ஹாய், ஹலோ, வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு தேர்ஸ்டேங்க. இன்னைக்கு நான் என்ன கோலம் போட்டிருக்கேன் அப்படின்னா, ஒரு குட்டி பூ கோலம் தாங்க போட்டிருக்கேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த கோலத்தை உங்கள் வாசலில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இது எந்த புள்ளி அப்படின்னா 5 புள்ளியில் ஸ்டார்ட் பண்ணி 3ல் முடிகிற மாதிரி இது ஒரு சந்து புள்ளி கோலம் தான். கலர்ஸ் வந்து ரொம்ப மினிமமாக தான் கொடுத்துருக்கேன். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். கோலம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்படியே கோலத்தை பார்த்துக்கிட்டே கதையும் கேட்கலாம் வாங்க. இன்னைக்கு உங்களோட நான் ஒரு உண்மை சம்பவத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1912 ஸ்வீடன் நாட்டில் ஒலிம்பிக்ஸ் போட்டி ஒரு முறை நடக்குது. அதில் வந்து பல நாடுகள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வராங்க. அமெரிக்கா நாட்டில் இருந்தும் ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணி அதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வராரு. அவர் பேர் வந்து ஜிம் தாப் அப்படின்னு சொல்லி. இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அவரை வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, 2 காலில் விதவிதமான ஷூஸ் போட்டிருக்காரு. அதே போல் 2 கால்லையும் விதவிதமான சாக்ஸும் போட்டிருக்காரு. எல்லாருமே நினைக்கிறாங்க அவர் வந்து ஸ்டைல் பர்பஸ்க்காக போட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக இது மாதிரி போட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனால் காரணம் அது இல்லைங்க. காரணம் அதுக்கப்புறம் தான் தெரிய வருது. எப்பவும் போல் ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இவர் கிளம்பிட்டு இருக்கும்போது இவரோட ஷூஸ் வந்து காணாம போகுது. ஈவெண்ட்டில் இவர் கலந்துக்கிட்டாரு அப்படின்னா கண்டிப்பாக வின் பண்ணுவாருன்னு சொல்லி யாரோ இவரோட ஷூஸை வந்து எடுத்துகிட்டு போய்ட்றாங்க. இவருக்கு தெரியும் ஷூஸ் போட்டால் தான் கலந்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி எப்படியாவது இந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாரு. கடைசியில் குப்பை தொட்டியில் போய் தேடுறாரு. அங்கே 2 விதமான ஷூஸ் இவருக்கு கிடைக்குது. ஒன்று வந்து காலுக்கு அழகாகவே பொருந்தது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காலுக்கு ரொம்ப லூஸாக இருந்ததுனால நிறைய சாக்ஸை போட்டு அதை வந்து ஃபிட் பண்ணுறாரு. 2 காலுக்கும் விதவிதமான சாக்ஸும் போட்டுக்கிறாரு. அன்னைக்கு நடந்த ஈவெண்ட்டில் ஓட்டப்பந்தயத்தில் இவர் 2 கோல்டு மெடல் வின் பண்ணுறாரு. எல்லா நாட்களுமே நல்ல நாட்களாக அமையாதுங்க. சில நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்காத சில சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைமையும் வரும். அந்த நாட்களில் நம்ம பயந்து திரும்பி ஓடாமல் அந்த சவால்களை படிக்கட்டுகளாக நினச்சி நம்ம முன்னேறி போகணும். நம்ம கதையில் வர இந்த ஜிம் தாப் அப்படின்ற கேரக்டரை போல் வாழ்க்கையே ஒரு ஓட்டப்பந்தயம் போலங்க. பாதியிலே இந்த ஓட்டப்பந்தயத்தில் நம்ம நின்றுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட இலக்கை வந்து நம்ம சேர முடியாது. அதனால் நம்மளோட இலக்கை வந்து நம்ம சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓடியே தான் ஆகணும். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. நான் சொன்ன இந்த கதையும் நம்ம கோலமும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னொரு கதையில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.